ஜாதகத்தில் வந்து கட்டங்கள் சரியில்லை, எங்களோட வாழ்க்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லி வேதனைப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து நமக்கு வந்து திருத்தி எழுதுவார். உலகில் முதல் தமிழ் ஆசிரியராக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு தோன்றி அகத்தியருக்கு வந்து தமிழ் இலக்கணத்தை உபதேசம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால அகத்தியருக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை அழைத்து வந்து இந்த மாதிரி நெல்லில் வந்து மந்திரங்களை எழுத சொல்லும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். சரியாக படிப்பு வராத குழந்தைகளையும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து அவங்க அப்பா அம்மா கையால் நெல்லில் வந்து எழுத வைக்கும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய தசமி மகிமை அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்து சித்தர்கள் பார்வையில் தசமி திதியோட மகிமைகள் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நவராத்திரியில் வரக்கூடிய ஆயுத பூஜையில் வந்து எந்த நேரத்தில் நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற விவரம்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நவராத்திரியில் வந்து தேங்காய் தானம் செய்கிறதுனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, நவராத்திரியில் எவ்வாறு தேங்காய் தானம் செய்யணும் அப்படிங்கிற அந்த விவரம்லாம் வந்து இந்த தசமி மகிமை அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நமது குருநாதர் வெங்கட்ராம சாமிகள் வந்து இது மாதிரி நிறைய ஆன்மீக புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. நமது குருநாதர் வெங்கட்ராம சாமிகள் எழுதிய இந்த மாதிரி புத்தகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா, திருச்சி அம்மா மண்டபத்தில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா, சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா மற்றும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயங்களை வந்து தொடர்பு கொண்டு இந்த புத்தகங்களை வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கேந்திராலயில் வந்து அகஸ்தியர் விஜயத்தோட மாத இதழ்கள் வந்து புதிய இதழ்கள் மற்றும் பழைய இதழ்கள் வந்து கிடைக்கும். மேலும் வந்து அகஸ்தியர் விஜயம் சார்ந்த தகவல்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி இன்னம்பூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை செல்லும் சாலையில் இடதுபுறம் வந்து இந்த மாதிரி வந்து சாலை பிரியும். இந்த சாலை வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இன்னம்பூரில் அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதர் ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு வந்து தமிழ் இலக்கணத்தை வந்து உபதேசம் செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இன்னம்பூரில் அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 45வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து 45வது ஆலயமாக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்திரனோட ஐராவத யானை மற்றும் சூரிய பகவான் தங்களுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து தான் இழந்த ஒளியை வந்து மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமியை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் எழுத்தறிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அம்பாளோட திருநாமம் நித்திய கல்யாணி என்றும் சுகந்த குந்தலாம்பாள் அப்படின்னு சொல்லி இரண்டு அம்பாள் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த நித்திய கல்யாணி அன்னையை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் வந்து விஜயதசமி நாளில் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது கல்வி கேள்விகள் வந்து சிறந்து வழங்கலாம். அதே மாதிரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தமிழ் ஆசிரியராக இருந்து அகத்தியருக்கு வந்து இலக்கணத்தை வந்து உபதேசம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் பல்கலைக்கழகத்தில் வந்து பணிபுரியக்கூடியவர்கள், தமிழை வந்து பாடமாக எடுத்து படிக்கக்கூடியவர்கள், அனைத்து மாணவ மாணவிகள், அனைத்து ஆசிரியர்களும் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து கணக்காளராக சென்று மன்னனோட சந்தேகத்தை வந்து நிவர்த்தி செய்த தலம் அப்படிங்கிறதுனால ஆடிட்டர்ஸ் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க செய்யக்கூடிய தொழிலில் வந்து சிறந்து வழங்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. கொடிமர விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் வேணும்னு சொல்லி விநாயகர் வந்து வழிபாடு செய்துக்கிறோம். சூரிய பகவான் தான் இழந்த ஒளியை மீண்டும் பெறறதுக்காக இந்த தலத்துக்கு வரும் பொழுது கொடிமர விநாயகர், பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து சிவபெருமானை வந்து பார்க்கறதுக்கு வந்து இடையூறாக நடுவில் இருக்கிறதா வந்து உணர்றாரு. உடனடியாக கொடிமர விநாயகர், பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தான் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யணும், எனக்காக சற்று வந்து விலகி காணப்படுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு. சூரிய பகவானோட வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவான், பலிபீடம் மற்றும் கொடிமர விநாயகர் வந்து சற்று விலகி காணப்படுறாங்க. திருப்புன்கூரில் எப்படி நந்தனாருக்காக நந்தி விலகி காணப்பட்டாரோ அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து சூரிய பகவான் வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவான் வந்து சற்று விலகி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சரியாக பேச்சு வராத குழந்தைகளை இந்த தலத்துக்கு அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமிக்கு வந்து அர்ச்சனை செய்து பூக்காம்பால் வந்து அவங்களோட நாக்கில் வந்து தேனால் எழுதும் பொழுது சரியாக பேச்சு வராத குழந்தைகளுக்கு வந்து பேச்சு வரும். அதே மாதிரி நல்லா படிக்காத குழந்தைகளையும் வந்து இந்த மாதிரி இந்த ஆலயத்தை கூட்டிகிட்டு வந்து வழிபாடு செய்யலாம். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று எழுத்தறிநாதரை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் எழுத்தறிநாதர். எழுத்தறிநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக அம்பாள் நித்திய கல்யாணி அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் நித்திய கல்யாணி திருமண கோலத்தோடு காணப்படுறாங்க. ஆண் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நித்திய கல்யாணி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த நித்திய கல்யாணி அன்னையை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். நித்திய கல்யாண அன்னையை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அகத்தியர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அகத்தியருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தமிழ் இலக்கணத்தை உபதேசம் செய்த தலமாக வந்து காணப்படுது. அதன் பிறகு அகத்தியர் வந்து நாமெல்லாம் பயிலக்கூடிய இலக்கணத்தை வந்து நமக்கு வந்து வழங்கியிருக்காரு. உலகில் முதல் தமிழ் ஆசிரியராக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு தோன்றி அகத்தியருக்கு வந்து தமிழ் இலக்கணத்தை உபதேசம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால அகத்தியருக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை அழைத்து வந்து இந்த மாதிரி நெல்லில் வந்து மந்திரங்களை எழுத சொல்லும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். சரியாக படிப்பு வராத குழந்தைகளையும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து அவங்க அப்பா அம்மா கையால் நெல்லில் வந்து எழுத வைக்கும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். புதிதாக வந்து கல்வி கூடத்தில் வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து விஜயதசமி நாளில் மாணவ மாணவிகளை வந்து அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய அச்சயநாதரை வந்து வழிபாடு செய்து, அதாவது வந்து அர்ச்சனைகள்லாம் செய்து வழிபாடு செய்து அதன் பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல்லில் வந்து சாமியோட மந்திரத்தெல்லாம் வந்து எழுதி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சரியாக பேச்சு வராத குழந்தைகளை இந்த தலத்துக்கு அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அச்சயநாதருக்கு வந்து அர்ச்சனைகள்லாம் செய்ய வைத்து செம்பருத்தி பூக்காம்பால் வந்து தேனில் வந்து சாமியோட மந்திரத்தை வந்து நாக்கில் எழுதும் பொழுது சரியாக பேச்சு வராத குழந்தைகளுக்கு வந்து நல்லபடியாக பேச்சு வரும் அப்படின்னு சொல்லி அகஸ்திய விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்மளோட குழந்தைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுட்டித்தனமாக படிக்காமல் விளையாட்டு புத்தியாக இருப்பாங்க. படிப்பில் ஆர்வமே இல்லாமல் ரொம்ப குறும்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி குறும்புத்தனம் செய்யக்கூடிய குழந்தைகளை இந்த தலத்துக்கு அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை தரிசனம் செய்ய வச்சு அந்த குழந்தைகளோட நாக்கில் வந்து செம்பருத்தி பூ குச்சியினால் வந்து தேனை கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சாமியோட திருநாமத்தை வந்து அவங்களோட நாக்கில் வந்து எழுதி வழிபாடு செய்யும் பொழுது சரியாக படிப்பு வராத குழந்தைகள் வந்து படிப்பில் வந்து சிறந்து வழங்கலாம். அதே மாதிரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் ஆகியோரும் இந்த தலத்துக்கு வந்து தங்களோட நாக்கில் வந்து செம்பருத்தி பூ குச்சியால் வந்து தேனை கொண்டு சாமியோட நாமத்தை வந்து நாக்கில் எழுதி வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வந்து பாடம் எடுக்கக்கூடிய துறையில் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த வழிபாடுகள் அனைத்தும் நமது குருநாதர் வெங்கட்ராமசாமிகள் அவர்களுடைய அகஸ்திய ரீஜியத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கஜ பிரதிஷ்டை விமானமாக வந்து காணப்படுது. அதாவது யானையோட முதுகு மாதிரி இந்த விமானம் வந்து காணப்படும்.
இந்திரனோட ஐராவத யானை தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது என்ன வரலாறு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு முறை துர்வாச முனிவர் தேவலோகத்துக்கு சென்று இந்திரனை வந்து பார்க்கறதுக்காக செல்றாரு. அவரோட கையில் வந்து மகாலட்சுமி அன்னை சூடி இருந்த மலர் மாலையை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அப்பொழுது வந்து இந்திரன் வந்து ரம்பை ஊர்வசியோட நடனத்தில் லயித்திருந்து முனிவர் வரதையே கவனிக்காமல் இருக்காரு. கொஞ்ச நேரம் வந்து காத்திருந்த துர்வாச முனிவர் வந்து இந்திரா அப்படின்னு வேகமாக கோபத்தோடு கூப்பிடுறாரு. அதன் பிறகு துர்வாசர் வந்திருக்கிறத வந்து இந்திரன் பார்க்குறாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. மகாலட்சுமி சூடியிருந்த மாலையை உனக்காக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் இந்திரனிடம் வந்து துர்வாச மகரிஷி வந்து கொடுக்குறாரு. இந்திரன் வந்து அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி அருகில் இருக்கக்கூடிய தன்னோட யானையோட தலையில் வைக்கிறாரு. யானை வந்து தன்னோட தலையில் ஏதோ வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாலையை கீழே போட்டு தன்னோட காலால் வந்து மிதிச்சிருது. இதனால் சினம் கொண்ட துர்வாச மகரிஷி வந்து நீ காட்டு யானை போல் செயல்பட்டதுனால நீ வந்து காட்டில் யானையாக திரிவாய் அப்படின்னு சொல்லி இந்திரனோட ஐராவத யானைக்கு வந்து சாபம் வழங்கிடுறாரு. இந்திரனுக்கு வந்து உன்னோட தேவலோக பதவியை வந்து இழந்து தவிப்பாய் அப்படின்னு சாபம் வழங்கிடுறாரு. அதன் பிறகு ஐராவத யானை தான் தெரியாமல் செய்த தவறுக்கு வந்து பிராயசித்தம் வழங்குமாறு கேட்டுக்குது. அதன் பிறகு துர்வாச மகரிஷி கூறியதற்கிணங்க ஐராவத யானை இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துகிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது போன ஜென்மத்து பாவம் இந்த ஜென்மத்து பாவங்கள்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி எழுதப்படும். பிரம்மா எழுதிய தலையெழுத்தை திருத்தி அமைக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து எழுத்தறிநாதர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வராங்களோ அவங்க இந்த தலத்துக்கு வந்துட்டு போன நாள்ல இருந்து அவங்களோட தலையெழுத்தே வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து திருத்தி எழுதுறதா வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நடக்கிற எல்லாமே வந்து நல்லதாகவே வந்து இருக்கும். போன ஜென்மத்து பாவம் இந்த ஜென்மத்து பாவங்கள்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு நம்மளோட தலையெழுத்தை வந்து சிவபெருமான் வந்து திருத்தி எழுதக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால நாம் அனைவரும் தவறாமல் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்து நம்மளோட தலையெழுத்தை வந்து திருத்தி எழுதிக்கலாம். இந்த தலத்துக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னாலே வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்மளோட வாழ்க்கையே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி செல்லும். அதே மாதிரி வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் அவசியம் வந்து இந்த விஜயதசமி நாளில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யணும். விஜயதசமி நாளில் இந்த தலத்துக்கு வந்து செம்பருத்தி பூக்காம்பால் நாக்கில் வந்து தேனை கொண்டு சாமியோட மந்திரத்தை எழுதி அதன் பிறகு நெல்லில் வந்து சாமியோட மந்திரத்தை எழுதி செல்லும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். இப்போ வந்து 2 ஒரு நாளில் வந்து விஜயதசமி வருது. அதனால் வந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், கணக்குத்துறையில் பணிபுரியவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனோட அருளுக்கு வந்து பாத்திரமாகலாம். கல்வி அபிவிருத்தி தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் வந்து இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து ஒரு பணிக்கு சேர்ந்துருக்கோம், அதாவது ஒரு ஆசிரியர் பணிக்கு சேர்ந்துருக்கோம். நம்ம வந்து அந்த பணியில் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆசிரியர்களும் அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது ஆசிரியர்கள் வந்து தங்களோட தொழிலில் வந்து சிறந்து விளங்கலாம். இந்த இடத்துல வந்து மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. மகாலட்சுமி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வெள்ளிக்கிழமையில வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படும். அடுத்ததாக ஜேஷ்டா தேவி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நாம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஆற்றல் வந்து கிடைக்கும்.
திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு பௌர்ணமி திதியில் வந்து பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா 61 மஞ்சக்கிழங்கு, ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா 60 மஞ்சக்கிழங்கு, தேங்காய், பழம், மாலை ஆகியவை வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நித்திய கல்யாணி அன்னி பௌர்ணமி திதியில் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்த பிறகு சாமி கிட்ட இருந்து கொடுக்கக்கூடிய அந்த மாலையை வந்து வாங்கிட்டு போய் வீட்டில் வைத்தாங்க அப்படின்னா இந்த ஆலயம் வந்து சென்று 60 நாளைக்குள்ளார திருமணம் வந்து கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தலத்தில் நித்திய கல்யாணி அன்னை அனுதினமும் வந்து திருமண கோலத்தோடு காணப்படுறதுனால திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக இந்த தலத்தில் வந்து அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு 30 வயது 35 வயதாயும் திருமணம் நடைபெறவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் பௌர்ணமி திதியில் வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீக்கிக்கலாம். அதே மாதிரி அகத்தியருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து அனைத்து எழுத்துக்களையும் வந்து உபதேசம் செய்த இறைவன் அப்படிங்கிறதுனால எழுத்து தேர்வுக்கு செல்றதுக்கு முன்னாடி, அதாவது வந்து bank exam, railway exam, NEET exam, TNPSC exam போன்ற அரசாங்க பணிக்குரிய எழுத்து தேர்வுக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதரை மாணவ மாணவிகள் வழிபாடு செய்த பிறகு எழுத்து தேர்வுக்கு செல்லும் பொழுது அந்த எழுத்து தேர்வில் வெற்றி பெற்று நல்லபடியாக அரசாங்க அதிகாரியாக மாறலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்திய விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. துர்க்கை அன்னையை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அனைத்து போட்டித் தேர்வு மற்றும் எழுத்து தேர்வில் வந்து வெற்றி பெற வந்து அருள் பாலிக்கக்கூடிய இறைவனா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அதனால் வந்து நாங்கள் வந்து எத்தனையோ வருஷமாக வந்து அரசாங்க பணிக்கு வந்து முயற்சி செய்கிறோம், நிறையா தேர்வு எழுதிட்டு இருக்கோம், ஆனால் எங்களால் வந்து தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் விஜயதசமி நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்து தங்களோட நாக்கில் வந்து தேனை கொண்டு சாமியோட அந்த மந்திரங்களை எழுதி செல்லும் பொழுது நாம் எழுதக்கூடிய எழுத்து தேர்வில் வந்து நல்லபடியாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கலெக்டர், ஆடிட்டர் போன்ற தேர்வுகளுக்கு வந்து செல்றதுக்கு முன்னாடியே இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகள் வந்து முழு ஆண்டு தேர்வு செல்றதுக்கு முன்னாடி, அரையாண்டு தேர்வு, காலாண்டு தேர்வு செல்றதுக்கு முன்னாடியும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்த பிறகு தேர்வு எழுத செல்லும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் வந்து கிடைக்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்க்கலாம். சோழ மன்னனோட கணக்காளரான சுதன்மன் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. ஒரு முறை வந்து மன்னனுக்கு வந்து அவன் கொடுக்கக்கூடிய கணக்கில் வந்து சந்தேகம் ஏற்படுது. சுதன்மனும் வந்து சரியான கணக்கை தான் மன்னர்கிட்ட வந்து காட்டுறாரு. இருந்தாலும் மன்னனுக்கு வந்து அதில் திருப்தி ஏற்படலை. நாளை காலை நீ சரியான கணக்கை காமிக்கல அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி கணக்காளரை வந்து எச்சரிக்கை பண்ணி மன்னர் வந்து அனுப்பி வைக்கிறாரு. நம்ம வந்து சரியாக தான் கணக்கு காமிச்சோம், மன்னர் ஏன் வந்து நம்ம மேலே வந்து கடுமையாக நடந்துக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருந்தி கணக்காளர் தன்னோட மனக்கவலைகளை சிவபெருமானிடம் வந்து முறையிடுறாரு. அடுத்த நாள் காலையில் சிவபெருமான் வந்து அந்த கணக்காளர் சுதர்மன் வடிவில் மன்னர்கிட்ட போய் கணக்கை வந்து சமர்ப்பணம் செய்கிறாரு. மன்னருக்கு வந்து அது கணக்கில் ஏற்பட்ட அனைத்து சந்தேகங்களும் வந்து நிவர்த்தி அடைஞ்சிருது. கொஞ்ச நேரம் கழித்து சுதர்மன் வந்து கவலையோடு தன்னோட கணக்கு புத்தகத்தெல்லாம் எடுத்துட்டு மன்னரை வந்து பார்க்க வராரு. இப்போ தான் நான் வந்து கணக்கெல்லாம் காமிச்சேன், எல்லாம் சரியாக இருக்குன்னு உன்கிட்ட சொன்னேன், மறுபடியும் கணக்கு புத்தகத்தை எடுத்துகிட்டு வரையே அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்குறாரு. அப்பொழுதுதான் வந்து தன்னோட ரூபத்தில் வந்து சிவபெருமான் வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து மன்னனும் கணக்கு பிள்ளையும் வந்து உணர்றாங்க. அதன் பிறகு அந்த சோழ மன்னன் கட்டிய தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
இறைவனே வந்து கணக்காளர் வடிவில் வந்து மன்னனோட சந்தேகத்தை வந்து நிவர்த்தி செய்த தலம் அப்படிங்கிறதுனால ஆடிட்டர்கள், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கள் இந்த தளத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட துறையில் வந்து சிறந்து விளங்கலாம். அதே மாதிரி ஆடிட்டர் ஆகணும், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய அன்பர்களும் இந்த தளத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது income tax officer, auditor, accounts officer போன்ற உயர் பதவியில் வந்து அமர்றதுக்கான அருள் வந்து இந்த தளத்தில் வழிபாடு செய்யும் பொழுது கிடைக்கும். அடுத்ததாக இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுகந்த குந்தலாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தளத்தில் இருக்கக்கூடிய சுகந்த குந்தலாம்பிகை அன்னை தியான கோலத்தோடு காணப்படுறாங்க. அதாவது வந்து கல்யாணமே செய்து கொள்ளாமல் வந்து தனியாக வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து துணையாக இருந்து இந்த அன்னையை வந்து காக்கிறதா வந்து சொல்லப்படுது. சுகந்த குந்தலாம்பிகை அன்னையை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களெல்லாம் இப்போ நம்ம வலம் வரோம். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளோட குழந்தைகள் நல்லா படிக்கலையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெற்றோர்கள் நம்மளோட குழந்தைகளை வந்து திருவண்ணாமலை அழைத்து சென்று அங்கே வந்து கிரிவலம் வர வைக்கணும். கிரிவலம் முடிந்த கையோடு இன்னம்பர் எழுத்தறிநாதர் ஆலயத்துக்கு அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்த பிறகு முந்திரி கலந்த உணவினை வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக படைத்து ஆலயம் வரக்கூடிய ஏழைகளுக்கு வந்து முந்திரி கலந்த உணவினை வந்து தானம் அளித்து வரும் பொழுது பிள்ளைகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் பிறகுது அப்படின்னா அந்த நட்சத்திரத்தோட அமைப்பில் தான் வந்து பேர் வைக்கணும். உதாரணமாக வந்து பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறகுது அப்படின்னா அந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய நட்சத்திர எழுத்துக்களில் தான் வந்து நம்ம வந்து பேர் வைக்கணும். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம நாகரிகம் அப்படிங்கிற பேரில் வந்து என்னென்னமோ பேரை வந்து வைத்து கூப்பிடுறோம். நம்ம வந்து குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய அந்த பேர் தான் வந்து கடைசி வரைக்கும் வரும். இந்த மாதிரி நாகரிகங்கிற பேரில் வந்து ஏதோ ஒரு பேரை வைத்து கூப்பிடும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு வந்து தோஷம் ஏற்படும். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க அந்த குழந்தைகளை வந்து இந்த ஆலயம் அழைத்து வந்து அவங்களோட நட்சத்திரப்படி இந்த ஆலயத்திலேயே பேரை வைத்து ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல்மணியில் வந்து அவங்களோட நட்சத்திர பேரோட எழுத்துக்களை வந்து எழுதி வழிபாடு செய்கிறது வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு நன்மையை வந்து சித்திக்கும். இனி வரும் காலங்கள் வந்து நட்சத்திரப்படி வந்து பேர் சூட்டுறதே வந்து குழந்தைகளுக்கு வந்து நல்லதை வந்து அளிக்கும். புதன்கிழமை புத்திகளுக்கான கபால செல்கள் வந்து நன்கு ஆக்கம் பெறும் அப்படிங்கிறதுனால சரியாக வந்து படிப்பு வராத குழந்தைகளை புதன்கிழமையில் இந்த தலத்துக்கு அழைத்து வந்து முந்திரி, பாதாம் பருப்பு, முற்றிய தேங்காய், வெண்டைக்காய், வல்லாரைக்கீரை போன்ற நாணசக்தி பண்டங்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதருக்கு வந்து படைத்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தானம் அளித்தோம் அப்படின்னா மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க. சில குழந்தைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒழுக்கம் தவறி வந்து சில தகாத செயல்களை வந்து செய்வாங்க. இதனால் வந்து வருந்தக்கூடிய பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளை புதன்கிழமை இந்த ஆலயம் கூட்டி வந்து இந்த மாதிரி வழிபாடை வந்து செய்யும் பொழுது ஒழுக்கம் தவறிய குழந்தைகள் மீண்டும் நல்லொழுக்கம் அடைந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் ஜோதிடர்கள் வந்து வாக்கு வல்லமை பெற இந்த தளத்தில் இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வந்து வழிபாடு செய்யலாம். ஜோதிடர்கள் இந்த தளத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வந்து ஒரு கைராசியான ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து கிடைக்கும்.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து அகத்தியருக்கு வந்து எழுத்துக்களை உபதேசம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால புதன்கிழமை, வியாழக்கிழமை, அனுச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த தலத்துக்கு அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நவராத்திரியில் வரக்கூடிய துவிதியை திதி அன்னைக்கு இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வி கேள்வியில் சிறந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமானை மரியாதை தட்சன் வந்து ஒரு முறை வந்து யாகம் நடத்துகிறாரு. யாகத்துக்கான அவிர்வாகத்தை வந்து தட்சன் வந்து சிவபெருமானுக்கு வந்து கொடுக்க வந்து தவறுறாரு. இதனால் வந்து சினம் கொண்ட தாட்சாயணி வந்து தன்னோட தந்தை நடத்தக்கூடிய யாகத்துக்கு சென்று அவரிடம் வந்து முறையிடுறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வந்து தாட்சாயணி வந்து கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான் சொல்கிறாரு, நீ அங்கே போன அப்படின்னா அவமானத்தோடு தான் திரும்ப, அங்கே செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் என்னோட கணவர் வந்து அவமானப்படுறது வந்து என்னால் பார்த்துக்க முடியாது, நான் சென்று என்னோட தந்தைகிட்ட வந்து முறையிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போவாங்க. தட்சன் யாகம் நடத்தக்கூடிய பகுதிக்கு செல்லும் பொழுது தட்சன் வந்து ஆணவமாக நடந்துக்குவார். அப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா சக்தி வந்து கடும் சினம் கொண்டு தட்சன் நடத்தின யாக குண்டத்திலே விழுந்து தன்னை வந்து மாய்த்துக்குவாங்க. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த யாகத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்குமே வந்து சாபம் வழங்குவார். இதனால் யாகத்தில் கலந்து கொண்ட சூரிய பகவானுக்கு வந்து சாபம் ஏற்படும். சிவபெருமானிடமிருந்து சாபம் பெற்றதுனால சூரிய பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட ஒளியை இழந்து வாடுவார். தான் இழந்த ஒளியை மீண்டும் பெறறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பிரம்மலோகம் சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரம்மாவிடம் வந்து கேட்பார். அப்பொழுது பிரம்மதேவர் வந்து இந்திரனோட ஐராவத யானைக்கு வந்து ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்த இறைவனா இன்னம்பூரில் வந்து எழுத்தறிநாதர் வந்து அருள் பலிக்கிறாரு. அந்த தலத்தில் போய் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு பூர்வ ஜென்மத்து பாவம் இந்த ஜென்மத்து பாவத்தெல்லாம் நீக்கி பிரம்மதேவனான நான் எழுதிய தலையெழுத்தையே வந்து சிவபெருமான் வந்து திருத்தி எழுதக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால அந்த தலத்தில் சென்று நீ வழிபாடு செய்யும் பொழுது உனக்கு ஏற்பட்ட சாபங்கள்லாம் நீங்கி மீண்டும் வந்து உன்னோட பிரகாச ஒளியை வந்து பெறலாம் அப்படின்னு பிரம்மதேவர் வந்து சொல்றாரு. அதன்படியே இனன் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்து தான் இழந்த பிரகாசத்தை வந்து மீண்டும் பெற்ற தலமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இனன் நம்பிக்கையோடு பூஜை செய்த தலம் அப்படிங்கிறதுனால இனன் நம்ம ஊர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி தற்போது வந்து இன்னம்பூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஜாதகத்தில் வந்து கட்டங்கள் சரியில்லை, எங்களோட வாழ்க்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லி வேதனைப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து நமக்கு வந்து திருத்தி எழுதுவார். அதனால் வந்து எங்களுக்கு வந்து திருமண தடை ஏற்படுது, திருமணமாகி ரொம்ப ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து திருத்தி எழுதி நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வழங்குவார் அப்படின்னு சொல்லி ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. வியாபாரம் தொழில் அபிவிருத்திக்காகவும் மாணவ மாணவிகள் வந்து கல்வியில் சிறந்து வழங்கும், ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வந்து தங்கள் தொழிலில் சிறந்து வழங்கும், அதே மாதிரி படிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்களும் தங்கள் பெற்றோரோடு இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்த பிறகு தங்கள் நாவில் வந்து தேன் கொண்டு அந்த பூக்காம்பால் எழுதும் பொழுது படிச்சுட்டு வேலை இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க தேர்வுக்கு வந்து தயாராகக்கூடிய அன்பர்கள் எழுத்து தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்த பிறகு எழுத்து தேர்வு எழுதும் பொழுது அந்த தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க அதிகாரியாக ஆகக்கூடிய அமைப்பு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனோட அருள்னால கிடைக்கும்.
ஏன்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து நம்மளோட தலையெழுத்தே திருத்தி எழுதுறவர் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த ஆலயத்தை விட்டு வெளியில் செல்லும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே மாறி நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு நல்ல நிலைக்கு மாறும். அதனால் எழுத்து தேர்வு எழுதக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வந்து ஒரு அரசு அதிகாரியாக மாறக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இன்னம்பூரில் அருள் பாலிக்கக்கூடிய எழுத்தறிநாதர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.